Pandian Store சீரியல்ல இன்னிய எபிசோட பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப kathir raajiயோட நோட் புக்ல இருந்து விழுந்த ஃபேமிலி போட்டோவை எடுத்து பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் தன்னோட அதாவது raajiயோட ஃபேமிலியை பத்தி கேட்டு விசாரிச்சுக்கிறாப்ல. முக்கியமா பாட்டி எப்ப தனியா இருப்பாங்க, எப்ப உங்க அப்பா சித்தப்பாலாம் வெளியூர் போவாங்க அப்படிங்கிற மாதிரியே கேள்வி கேட்கறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாட்டியை வந்து தன்னோட அம்மாவோட பேச வைக்கணும் அப்படிங்கிறது கதிரோட எண்ணமா இருக்காட்டுக்கு. இந்த பக்கத்து நம்ம meena வையும் senthil ஐயும் காமிக்கிறாங்க. நம்ம senthil கவர்மெண்ட் வேலைக்கு போறேன்னு சபதம் போட்டிருக்கிறார் இல்லையா, ஆனா அதற்கான எந்த ஸ்டெப்புமே எடுக்கவே இல்லை. நம்ம meena வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இப்பல இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை கொண்டு வந்து கொடுத்தா அது ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கம் இருக்கு, இது எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி senthil கேட்கிறாப்ல. ஆமா படிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இருந்தே படிங்க அப்படின்னு meena சொல்ல, இல்ல இல்ல எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்க நம்ம senthil. இருங்க நான் போய் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம meena போயிட்டு டீ போட்டு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இங்க senthil படுத்து தூங்கிடுறாப்ல. meena வுக்கு பயங்கர வெறுப்பாயிடுது. இந்த பக்கம் நம்ம saravanan ஐயும் thangamayil ஐயும் காமிக்கிறாங்க. நம்ம saravanan வந்து பாத்தீங்கன்னா, எப்படி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மூணு நாள் ரூம் தராங்க, என்னால நம்ப முடியலையே, இங்க இருக்கிற சாதாரண ஒரு ரூமுக்கே டெய்லியும் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, அது அவ்வளோ பெரிய ஹோட்டலா இருக்கு, ஏசிலாம் இருக்கு, அதுல மூணு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் தானே சாப்பாடோட சேர்த்து, நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து saravanan கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல நம்ம thangamayilukku. என்ன எல்லாரும் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம போனை எடுத்து செக் பண்ணா அதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த அஞ்சாயிரம் வெறும் அட்வான்ஸ் மட்டும்தான், அங்க போனதுக்கு அப்புறம் மூணு நாளைக்கு இருபதாயிரம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம thangamayil வந்து தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஊர் உலகத்துல ஹனிமூனுக்காக எவ்வளவோ செலவு பண்றாங்க, இதெல்லாம் என்ன ஒரு பெரிய பணமா, நீ பேசாம எதுவுமே சொல்லாத, அங்க போயிட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிடுறாங்க. ஃபைனலா thangamayil அவங்க அம்மா கிட்ட போனை பேசிட்டு இந்த பக்கத்து பார்த்தா யாரோ முகமூடியில மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு வராங்க. அது யாரா இருக்கக்கூடும்னு மறக்காம இந்த கமெண்ட்ல க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.